அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி வேதியியல் துறை மாணவி சே. நர்மதா அவர்கள் இளைஞர் எழுச்சி நாயகன் என்ற தலைப்பில் விவேகானந்தர் பற்றி உரை வழங்குகிறார். அவரைப் போலவே நீங்களும் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் நதியின் பால் நாமம் கொண்ட நர்மதாவின் நற்றமிழ் வணக்கங்கள். தலைப்பு: இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சுவாமி விவேகானந்தர். ஒரு சமய துறவியாக இருந்த போதிலும் உலகின் அனைத்து மக்களாலும் போற்றப்படுபவராக, இறை நம்பிக்கை இல்லாத பலரையும் கூட தன் பக்கம் ஈர்ப்பவராக, காரணம் அவரது சமநோக்கு மற்றும் சமுதாய பார்வை. அதுதான் சுவாமி விவேகானந்தர். கரிய விழிகளில் காட்டும் கூர்மை, நின்ற தோற்றத்தில் தம்மூல் கடத்தும் மன உறுதி, கட்டிய கரங்களில் வெளிப்படும் கம்பீரம், மனித குலத்தில் வெகு அபூர்வமாக மிக சிலருக்கு மட்டுமே வாய்க்கும் இந்த தோற்றம். இந்த வசீகரம் வாய்க்கிறது எனில் ஓராயிரம் சொற்களில் பேசி பேசி புரிய வைக்க வேண்டிய சொல் திறனின் அவசியத்தை தனது புற தோற்றத்தின் மூலமே எளிதில் விளக்க வைக்கிற அதிசயம்தான். எண்ணற்றோரை அவரின் சிந்தனைகளை தேடி படித்து படிக்க தூண்டுகிறது. விவேகானந்தர் ஆற்றிய உரைகளின் ஒவ்வொரு வரியும் வாசகரின் மனங்களில் ஒரு புதிய உத்வேகத்தை புகுத்துகிறது, உடனடியாக செயல்புரிய தூண்டுகிறது. இதுவே அவரின் ஆக பெரிய வெற்றியாகும். ஆமை, நத்தை, வாத்து இவற்றுக்கெல்லாம் ஒரு தனி குணம் உண்டு. அதுதான் பொறுமை. அதாவது மெதுவாக செல்லும். எறும்பு, தேனி, முயல் என்றவுடன் நினைவுக்கு வருவது அவற்றின் எதிர்குணம் வேகம். எப்போது வேகம் தேவை, எப்போது பொறுமை தேவை, இந்த இடத்தை பொறுத்தே நாம் காட்ட வேண்டும். சூட்சமம், திட்டம், தீர்வு, வெற்றி எல்லாம் இதில்தான் அடங்கி இருக்கிறது. இதனைதான் துல்லியமாக சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். அது மட்டுமின்றி செயலில்தான் வேகம் வேண்டும். விவேகானந்தர் தம் வாழ்நாள் முழுக்க இளைஞர்களிடம் வலியுறுத்தி வந்த ஒரே வழிமுறை செயல் வேகம்தான். என் சகோதரர்களே, நாம் எல்லோரும் கடுமையாக உழைப்போம். தூங்குவதற்கு இது நேரமில்லை. எதிர்கால இந்தியா நம்முடைய உழைப்பை பொறுத்தே அமையப் போகிறது. என்னதான் ஆடு அமுக்கினாலும் காற்று நிரம்பிய பந்து தண்ணீரில் இருந்து வெளிவரவே செய்யும். இளைஞர்களின் ஆற்றலும் அப்படிதான். உலக நியதிகள், வாழ்க்கையின் சவால்கள் அவர்களை அடிமைப்படுத்திவிட முடியாது. விவேகானந்தருக்கு இதில் முழு நம்பிக்கை இருந்தது. இளைஞர்களின் முன்னேற்றம் ஒரு காலும் எந்த நிலையிலும் நின்று விடுதல் கூடாது. அது ஒரு தொடர்வினை. ஒரு இலக்கை எட்டி பிடித்து விட்டால் அந்த கடந்த உச்சிக்கான முயற்சி தொடங்கிவிடுகிறது, தொடங்கிவிடவும் வேண்டும். இதுதான் விவேகானந்தர் சரியாக பின்பற்றுகிற வழிமுறை. அவர் வலியுறுத்தியது, விதையை நிலத்தில் போடுகிறீர்கள், அது வளர ஏராளமான மண்ணையும் காற்றையும் தண்ணீரையும் அளிக்கிறீர்கள். விதை நன்றாகவும் பிறகு பெரிய மரமாக வளர்கிறது. அந்த விதை மண்ணாக மாறியதா, காற்றாக மாறியதா, இல்லை நீராக தான் மாறியதா?
அது தனக்கு அளிக்கப்பட்ட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு தன் இயல்புக்கு ஏற்றவாறு செடியாகிறது. பின்னர் பெரிய மரமாக வளர்கிறது. உங்கள் நிலையையும் அப்படியே இருக்கட்டும். தனது வாழ்நாள் முழுக்க இவ்வாறாக இளைஞர்களை செயல்புரிய வைப்பதிலே விவேகானந்தர் முழு கவனம் செலுத்தினார். வெட்டி பேச்சில் உங்கள் ஆற்றல்களை வீணாக்குவதற்கு பதிலாக ஏதாவது வழி கண்டுபிடித்தீர்களா என்ற அவரின் கேள்விகனை சிந்தனைகளை துளைக்கட்டும், தூக்கம் களையட்டும். எதிர்காலத்தை பற்றி முடிவு செய்ய ஏற்ற தருணம் இது. உங்களிடம் இளமை துடிப்பு ததும்புகின்ற இந்த நேரம்தான் களைத்து ஓய்ந்து போகும்போது அல்ல. இளமையின் வேகமும் உற்சாகமும் இருக்கும் இந்த நேரம்தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் உரிய நேரமாகும். ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் இது. ஒரு சமயம் விவேகானந்தர் தனது மாணவருக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்போது தனது மாணவர்களை நோக்கி, அரை மணி நேரம் தியானம் செய்தால் அது 6 மணி நேரம் தூங்குவதற்கு சமமானது என்றார். தியானத்தின் அவசியத்தை விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு மாணவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஐயா, ஒரு சந்தேகம் என்றான். என்ன என்றார் விவேகானந்தர். அந்த மாணவன், சுவாமி, 6 மணி நேரம் தூங்கினால் அது அரை மணி நேர தியானத்துக்கு சமமாகுமா என்று கேட்டான். ஒரு முட்டாள் தியானம் செய்தால் அறிவாளியாக முடியும். ஒரு அறிவாளி தூங்க ஆரம்பித்தால் அவன் முட்டாளாகத்தான் மாற முடியும் என்று சொன்னார். எதிர்பாராத இந்த பதிலை கேட்ட அந்த மாணவன் வெட்கி தலை குனிந்தான். யார் உங்களை புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, இன்றைக்கே இறந்து போய் விடுவதாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டம் உங்களை அடைந்தாலும் சரி, அடையாவிட்டாலும் சரி, நீங்கள் மட்டும் உண்மை என்னும் பாதையிலிருந்து விலகி செல்லாமல் மிகுந்த கவனத்துடன் இருங்கள். அனைத்தையும் உருவாக்க தேவையான வலிமையும் நம்பிக்கையும் உனக்குள்ளேதான் இருக்கிறது. எழுந்து நில்லுங்கள், தைரியமாக இருங்கள், வலிமையுடன் இருங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.